யாருக்கு ஓட்டு போட்ட?
உனக்கு தானே போட்டேன்.
உண்மையை சொல்லு.
சத்தியமா உனக்கு தானே போட்டேன்.
அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
அவனுக்கு போட்டேன்னு சொன்னேன்.
ஏன்ட்ட என்ன சொன்ன?
உனக்கு போட்டேன்னு சொன்னேன்.
இதுல எதுல உண்மை?
ரெண்டும் உண்மைதானே.
என்னடா சொல்ற?
அண்ணே, அவர்கிட்ட வாங்கின காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து, உங்ககிட்ட வாங்கின காசுக்கு தென்னை மரம் சின்னத்துல ஒரு குத்து.
ஆக மொத்தம் ரெண்டு குத்து.
ரெண்டு குத்துனே.
மூணாவது குத்து நான் குத்தவா?
குத்துனே, உன் கையை தராளமா குத்துனே.
ஐயா, எல்லா கட்சிக்காரங்க காசு வாங்குறது, எல்லா கட்சியும் போறது.
ஐயோ.
பகை இல்லாம போறீங்க. போடா. ஒரு யோக்கிய நார பையில வளைச்சு வளைச்சு குத்திருக்கானையா. டேய், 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 வாங்க. ஆமா, நீ யாருக்கு ஓட்டு போட்ட?
உன் சின்ன தென்னை மரத்துக்கு தானே போட்டிருக்கேன்.
உண்மையை சொல்றா.
என் ஆத்தா சத்தியமா தென்னை மரத்துக்கு தானே போட்டேன்.
வேணாண்டா.
அட, என் பொண்டாடி சத்தியமா தென்னை மரத்துக்கு தானே போட்டேன்.
நான் ஏற்கனவே வந்து போயிருக்கேன்டா.
அட என்னென்ன நீங்க, என் புள்ள சத்தியமா தென்னை மரத்துக்கு தானே போட்டேன்.
எனக்கு நம்பிக்கை இல்ல.
நீ இப்படி நம்பிக்கை இல்லைன்னு சொல்லுவேன்னு தெரிஞ்சுதான் நான் ஓட்டு போட்ட சீட்டையே கையில கொண்டு வந்திருக்கேன்.
ஓட்டு போட்ட சீட்டியா?
என்னண்ணே, இங்க பாருங்கண்ணே, தென்னை மரத்துல போட்டுக்கணா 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 போட்டுக்கணா. அட என்னண்ணே நீங்க, எத்தனை வருஷமா நீங்க கெஞ்சிட்டு இருக்கீங்க தென்னை மரத்துல போடுறா போடுறான்னு. நாங்க நான் நினைவு இல்லாம இருக்கோம்? 17 வருஷமா தென்னை மரத்துல தானே போட்டுக்கிட்டு இருக்கோம். நாங்கெல்லாம் வாக்கு மாற மாட்டோம்னே.
17 வருஷமாவா? அப்ப 17 வருஷம்.